திருவாசகம் சிவபுராணம் மாணிக்கவாசகர் அருளியது. அத்தியாயம் மூன்று. திருவண்டப் பகுதி. இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, வண்ண தொன்ற வயினறிந்தோன் காண்க. வீணையில் விளையும் இனிய இசை வடிவாயினவன் இறைவன். அந்த இசையை ரசிப்பவனும் அவனே என்பதை அறிக. ஒலியின் உன்னதத்தை வெளிப்படுத்துகிறது இசை. இசை அழகானது. இறைவனைப் போல் இறைவன் அழகானவன். இசையைப் போல அவன் நாதத்துக்கு தலைவன். இசையில் லயித்தால் இறையில் லயிக்கலாம். ஆன்ம சாதனையில் இசை ஒரு பற்றுக்கோடு. ஓம் நம சிவாய. நன்றி.